ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டோங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நம்ம இந்தியா வந்து ஆறுதல் வெற்றி அடைஞ்சிருக்கோங்க. ஏன்னா இந்த சீரீஸை வந்து தோத்து போயிட்டோம். ஐயோ இந்த மேட்சாவது வின் பண்ணுவோமா அப்படின்னு நினைக்கும் போது இப்ப இந்த சீரீஸை வந்து வெற்றியோட வந்து முடிச்சிருக்கோம். இப்ப இன்னைக்கு மேட்ச்ல ரோஹித் சர்மா விராட் கோலியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்களோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மா விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் சீனியர் பிளேயர்ஸை நம்புறதெல்லாம் வேஸ்ட்டு, இவங்களை ஓரம் கட்டிட்டு யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்கப்பா அப்படின்னு இது மாதிரி பல விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது மேட்ச்ல விராட் கோலி டக் அவுட் ஆனவுடனே விராட் கோலி மேல அதிகமான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இப்ப இந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே சுக்குநூறு ஆக்குற மாதிரி ரெண்டு மேட்ச் விளையாடலன்னவுடனே எங்களை தப்பு கணக்கு போட்டுருவீங்களா, நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ரோஹித் விராட் கோலி ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து நாங்க எப்பயும் போல நல்ல ஃபார்ம்ல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா ஓடிஐ சீரிஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இனி T20 சீரீஸ்ல நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends. என்ன எங்களுக்கு வயசாயிடுச்சா? இன்னைக்கு மேட்ச்ல நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருங்க. இப்படிதாங்க ரோஹித் சர்மா விராட் கோலியும் இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஆஸ்திரேலியாவை அசால்ட்டா வீழ்த்திட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் 236 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சு போச்சு எப்படி இந்தியா மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு. அதுக்கு தகுந்தாப்புல ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 60 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ நினைக்கும் போது அப்பதாங்க சுப்மன் கில் ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. சிக்ஸ் அடிச்ச அடுத்த ஓவர்ல ஹெசல்வுட்டோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கோலி வந்தாருங்க. கோலி சிங்கிள் ஓடினவனே அவர் மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்கணும் இருக்காதா பின்ன, ரெண்டு மேட்ச்லயே டக் அவுட் ஆயிட்டாரு. அதனால இந்த மேட்ச்ல என்னை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சிங்கிள் எடுத்தவொடனே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஒரு பக்கம் ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்ப, இன்னொரு பக்கம் விராட் கோலி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட இன்னிங்ஸும் சும்மா தாறுமாறா வந்து இருந்துச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை ஆஸ்திரேலியானால உடைக்கவே முடியலங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதிரடியா விளையாண்டனால இன்னைக்கு மேட்சை நம்ம இந்தியா 39வது ஓவர்ல 9 விக்கெட் வித்தியாசத்துல.